அறிவுடை பெரியர் 14/4/1912 டைட்டானிக் கப்பல் பனிப்பாறையிலே மோதி உடைந்த கதை நமக்கு தெரியும் அல்லவா? உங்களுக்கு தெரியும், கடலிலே ஓடும் கப்பல்கள் ஆபத்திலே ஒன்றுக்கொன்று உதவும். அப்படித்தான் பனிப்பாறைகள் தென்பட்டதுமே டைட்டானிக் கப்பலை எச்சரித்தன. பால்டிக், கலிபோர்னியா, கொரோனியா, மெசாபா போன்ற கப்பல்கள். ஆனாலும் ஸ்மித் என்ற டைட்டானிக் மாலுமி மெத்தனமாக இருந்து விட்டான். எங்களது 60,000 டன் எடையுள்ள கப்பலோடு சின்னஞ்சிறிய பனிப்பாறை மோதினால் பனிப்பாறை தான் உடையுமே தவிர எங்கள் கப்பல் உடையாது என்ற மெத்தனம். ஆனால் அந்த பனிப்பாறை இமயம் போல் உயர்ந்து நின்றது அவனுக்கு தெரியாதே. எனவே ஸ்டியரிங் வீலை ஒரு பொசிஷனில் வைத்துவிட்டு நடன அறைக்கு சென்று விட்டார். ஒரு 10 நிமிடம் நடனம் ஆட. அதற்குள் மேல் தளத்திலிருந்து வேவுகாரன் பார்த்து விட்டான் பனிப்பாறையை. மாலுமியை வயர்லெஸிலே கான்டாக்ட் பண்ணினான். ஏது பயன்? மாலுமி பதறி பதறி ஓடி வருவதற்குள்ளே கப்பல் மோதி உடைந்து விட்டது. பயணித்த 2200 பேரில் 1500 பேர் கடலிலே மடிந்தனர். இதிலிருந்து உலகோர் படிக்கும் பாடம் சின்னப்பர் கூறுவது, சிலர் பொறுப்பற்ற தன்மையால் கப்பல் உடையச் செய்துள்ளனர். 1 தீமோத்தேயு 1:19 பாடலே உள்ளதே. சில பொறுப்புள்ள மனிதரின் தூக்கத்தினால் பல பொன்னான வேலையெல்லாம் தூங்குதப்பா. இப்படிப்பட்ட துன்பியல் சம்பவங்கள் போக முன்மதியால் தங்களை காப்பாற்றிவிட்ட நல்ல சம்பவங்களும் உண்டு. உதாரணமாக, ஒரு இரவும் பகலும் நடுக்கடலிலே கிடந்து தன்னை காப்பாற்றிக் கொண்டார் சின்னப்பர். 2 கொரிந்தியர் 11:25. கப்பல் கவிழ்ந்ததிலே ஒரு கொரிய மாலுமி 15 மணி நேரம் கடலிலே தத்தளித்தார். அவ்வழியே வந்த ஆமை ஓட்டின் மீது ஏறிக்கொண்டார். தாய் போல சுமந்தது அவரை. ஒரு முறை கூட ஆமை கடலுக்குள்ளே முக்களிக்கவில்லை. முக்களித்தால் அவரது நிலை என்ன ஆகும்? கடைசியிலே ஸ்வீடன் கப்பல் ஒன்று கண்டு அவரை காப்பாற்றியது. ஆக ஆமை கூட நமக்கு மணிமேகலை தத்துவம் கற்பிக்கின்றதே. எவ்வுயிர்க்காயினும் இறங்குதல் வேண்டும்.